வணக்கம் மக்களே, சீனியர் பிளேயருக்காக ஹார்திக் பாண்டியாவை தூக்கியிருக்காரு கம்பீர். அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். முகமது ஷமி இங்கிலாந்து அணிக்கு எதிரான டி டுவெண்டி தொடர்ல விளையாடுவாரு அப்படின்னு ரசிகர்கள் எதிர்பார்த்த நிலையில முதல் டி டுவெண்டி போட்டியில அவருக்கு பிளேயிங் லெவன்ல வாய்ப்பே கொடுக்கப்படல. முதல் டி டுவெண்டி போட்டியில இந்திய அணி ஆதிக்கம் செலுத்தி வெற்றி பெற்றாங்க. முகமது ஷமிக்கு பயிற்சி அளிக்கும் வகையில வாய்ப்பு கொடுத்திருக்கோம் அப்படின்னு பிசிசிஐ சொல்லியிருந்தாங்க. இதனால ரசிகர்களும் ரொம்பவே சந்தோஷமா இருந்தாங்க. இப்போ முகமது ஷமிக்கு இடம் கிடைக்காம போனதுக்கு காரணமே ஹார்திக் பாண்டியா தான் அப்படின்ற தகவல் வந்திருக்கு. இங்கிலாந்து அணிக்கு எதிரான முதல் டி டுவெண்டி போட்டி கொல்கத்தால நடந்துச்சு. சுமார் ஒன்றரை வருஷம் கழிச்சு இந்திய அணி cricket டீம்ல இடம் பெற்றிருந்தாரு முகமது ஷமி. காயத்துல இருந்து திரும்பி வந்து அணியில இடம் பிடிச்சிருக்காரு. அடுத்து அவரு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சாம்பியன் டிராபி தொடர்லயும் விளையாட போறாரு. அந்த தொடருக்கு முன்னாடி சர்வதேச cricket போட்டிகள்ல ஷமியை ஆட வைக்கணும், அவருக்கு பயிற்சி அளிக்கணும் அப்படின்ற நோக்கத்துல அவரோட உடல் திறனை பரிசோதிக்கிற வகையில தேர்வு குழு ஒரு முடிவெடுத்தாங்க. அது என்னன்னா, இங்கிலாந்து அணிக்கு எதிரான டி டுவெண்டி தொடர்லயும் ஒரு நாள் தொடர்லயும் அவரை ஆட வைக்கிறது தான். அதன்படி அவரு இங்கிலாந்து அணிக்கு எதிரான முதல் டி டுவெண்டி தொடர்ல தீவிரமா வலைப்பயிற்சியில ஈடுபட்டு வந்தாரு. வலைப்பயிற்சியில மூணாவது நாள் பாத்தீங்கன்னா அதிவேகமா பந்து வீசி இருந்தாரு. அதனால அவரு முதல் போட்டியில பிளேயிங் லெவன்ல இடம் பெறுவாரு அப்படின்னு எல்லாருமே நினைச்சாங்க. ஆனா ஹர்திக் பாண்டியா ஆல்ரவுண்டரா இருந்தாலும் ஓபனிங்ல பந்து வீச நான் தயாரா இருக்கேன் அப்படின்னு பிசிசிஐ கிட்ட தெரிவிச்சிருக்காரு. அணியில மூணு சுழல்பந்து வீச்சாளர்களை பயன்படுத்தணும் அப்படின்னு திட்டமிட்டு இருந்த கௌதம் கம்பீருக்கு ஹர்திக் பாண்டியாவோட இந்த வார்த்தை ஒரு நம்பிக்கையை கொடுத்துச்சு. அதனால கம்பீர் என்ன பண்ணிட்டாருன்னா, ஒரே ஒரு வேகபந்து வீச்சாளரான ஹர்தீப் சிங்கை மட்டும் அணியில வச்சுக்கிட்டு ரெண்டு ஆல்ரவுண்டர்களான ஹர்திக் பாண்டியா மற்றும் நிதிஷ்குமார அணியில சேர்த்தாரு. அதோட மூணு சுழற்பந்து வீச்சாளர்களையும் பிளேயிங் லெவன்ல கொண்டு வந்தாரு. அதனாலதான் முகமது ஷமிக்கு அணியில இடம் கிடைக்கல. நிதிஷ்குமாரால நியூ பால்ல பந்து வீச முடியாது. ஹர்திக் பாண்டியாவும் பொதுவா நியூ பால்ல பவுலிங் வீச மாட்டாரு. ஆனா இந்த முறை அவருக்கு நியூ பால்ல பவுலிங் வீசுற பொறுப்பை ஸ்கை கொடுத்திருந்தாரு. அதனாலதான் முகமது ஷமிக்கு பிளேயிங் லெவன்ல இடம் கிடைக்கல அப்படின்னு சொல்லப்படுது. ஆனா இவ்வளவு ரிஸ்க் எடுத்து கம்பீர் பாண்டியாவுக்காக பண்ணியும் அவரு கம்பீரோட நம்பிக்கையை காப்பாத்த தவறிட்டாரு. ஏன்னா ஷமி இப்போ நல்ல ஃபார்ம்ல இருக்காரு. ஷமியை உட்கார வச்சுட்டு பாண்டியாவுக்கு வாய்ப்பு கொடுத்தாரு கம்பீர். ஷமிய உள்ள கொண்டு வந்தா பேட்டிங் ஆர்டர் பாதிக்குமோ அப்படின்னு யோசிக்கும் போது பாண்டியா தானே முன் வந்து பவர் பிளேல பவுலிங் போடுறேன் அப்படின்னு சொன்னதோ பாண்டியாவை நம்பி ஷமிய உட்கார வச்சாரு கம்பீர். கம்பீருக்கு பாண்டியாவை பிடிக்காது, இருந்தாலும் ரிஸ்க் எடுத்து சான்ஸ் கொடுத்தாரு. ஆனா பாண்டியா அதிக ரன்களை வாரி வழங்குனதால இப்போ ரெண்டாவது போட்டியில பாண்டியாவை உட்கார வைக்க கம்பீர் முடிவு பண்ணிட்டாராம். பாண்டியா நிதிஷ் ரெண்டு பேர்ல யாராச்சும் ஒருத்தரை உட்கார வச்சாதான் ஷமி உள்ள வர முடியும். அப்போ நிதிஷை உட்கார வைக்கலாம், அவர் யங் பிளேயர், எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாது. பாண்டியா பவுலிங் நல்லாவே போடுவாரு. ஆனா பாண்டியாவை உட்கார வைக்கிற முடிவுக்கு இப்போ கம்பீர் வந்திருக்காரு. இப்படி ஒரு சின்ன பையனை உள்ள வச்சுக்கிட்டு ஒரு எக்ஸ்பீரியன்ஸான பாண்டியாவை வெளியே உட்கார வச்சுட்டு ஷமிய உள்ள கொண்டு வர போறாராம் கம்பீர். நன்றி, வணக்கம்.